ajayan vincent, jayanan vincent இருவரும் தென்னக சினிமாக்களில் குறிப்பாக மலையாளம், தமிழ் சினிமாக்களில் ஒளிப்பதிவில் கலக்கிய சிறந்த அண்ணன் தம்பி ஒளிப்பதிவாளர்கள் ஆவர். இவர்களது தரமான ஒளிப்பதிவால் பல படங்கள் வெற்றி பெற்றுள்ளன. இவரது தந்தை vincent கேரளாவில் பல வெற்றிப் படங்களை அந்த காலத்தில் இருந்து எடுத்து வந்தவர். முக்கியமாக பல த்ரில்லர் மற்றும் பேய் படங்களை vincent அந்த காலத்தில் இருந்து எடுத்து வந்துள்ளார். தமிழிலும் உத்தமபுத்திரன், யார் பையன், அமரதீபம், விடிவெள்ளி, மீண்ட சொர்க்கம், போலீஸ்காரன் மகள், தேன் நிலவு, சுமைதாங்கி, நெஞ்சம் மறப்பதில்லை, காதலிக்க நேரமில்லை என அந்த கால எண்ணற்ற படங்களில் vincent ஒளிப்பதிவாளராக பணிபுரிந்துள்ளார். vincent கடந்த 2015ஆம் ஆண்டு மறைந்தார். அவரின் மகன்களான ajayan vincent, jayanan vincent இருவரும் ஒளிப்பதிவாளர்களாக பல 80-90களில் பணியாற்றியுள்ளனர். jayanan vincent 1970களில் இருந்து பல தமிழ் படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்துள்ளார். குறிப்பாக நாம் பிறந்த மண், ஒரே வானம் ஒரே பூமி, குரு, அர்ச்சனை பூக்கள், பூவிழி வாசலிலே, சந்தித்த வேளை, வில்லாதி வில்லன், உதவிக்கு வரலாமா, முத்துக்காளை உள்ளிட்ட படங்களில் ஒளிப்பதிவாளராகவும் செகண்ட் யூனிட் கேமரா மேனாகவும் பணிபுரிந்தவர் jayanan vincent. இதுபோல் ajayan vincent பகலில் பௌர்ணமி, வள்ளி, பாடாத தேனீக்கள் என குறிப்பிட்ட படங்களில் மட்டுமே பணிபுரிந்துள்ளார். 1988இல் சிறந்த ஒளிப்பதிவாளருக்காக தமிழ்நாடு அரசு விருதை வாங்கியுள்ளார். தற்போது அண்ணன் தம்பி இருவருமே அதிக படங்கள் செய்வதில்லை.